விருதுகளை வழங்கி சிறப்பு செய்தோருக்கும்
அதை வந்து சொல்லுங்க.
அவார்டுகளை பெற்ற மதிப்புமிகு பெரியோர்கள் அனைவருக்கும் ரோட்டரி கிளப் ஆஃப் மதுரை ஜல்லிக்கட்டு
சால்வை வாங்கினா ரொம்ப பெருமை. நாங்கள் அவருக்கு கொடுத்து கௌரவப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் இன்றைய விழாவிலே வருவதனாலே அவர் கையால வாங்கிக்கணும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த சால்வை அணிவித்து அவரை கௌரவப்படுத்துகிறோம்.
எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் அவருடைய தந்தை பல்கலைக்கழகத்தினுடைய மேலாண் துறையினுடைய தலைவராக இருந்தவர் சந்திர. அதாவது குறைந்த கட்டணத்தில் தரமான கல்வியை வழங்குவதில் அவர் இயற்கை உரம் தயாரிப்பில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு இப்போது நாடு முழுவதும் ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு வளர்ந்துள்ளார். இந்த இளம் தொழில் அதிபருக்கு இந்த விருது வழங்குவதில் பெருமைப்படுகிறோம்.
சங்கத்திலே இணையக்கூடிய புதிய உறுப்பினர்கள் அறிமுக யுவராஜ் அவர்கள்.
மதுரா பேக்கர் உரி
அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, ரோட்டரி கிளப் ஜல்லிக்கட்டு மெம்பர்.
அதனால உட்காருங்க. இந்த விழாவுக்கு வந்ததுக்கு முதலுடைய என்னுடைய ஆமா, அதனால இங்க நிறைய நேரம் அமர்ந்து எங்களுக்கு நல்ல பேச்சை வழங்கிய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எந்த இன்ஸ்டாலேஷன் ஃபங்க்ஷன்லையும் நான் வரமாட்டேன், நீங்களா நடத்தி முடிச்சுக்கன்னு சொல்லிட்டு கவர்னர் கூட வந்து ஒரு கண்மாக்கரையில தான் அந்த இன்ஸ்டாலேஷன் வச்சிருந்தாங்க. ஆனா அவங்க எங்க ஃபங்க்ஷன்ல உட்கார்ந்து இவ்வளவு நேரம் ரெண்டு மணி நேரமா ஸ்பெண்ட் பண்ணாருக்கு எங்க கவர்னருக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அடுத்தபடியாக எங்களுடைய ரீஜனல் கோஆர்டினேட்டர் மாமா சீனி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா. இங்கு விருது பெற்றுள்ள வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றுள்ள அனைவருக்கும், excellency award, vocational excellency award வாங்கிய அனைவருக்கும், ஏன்னா நேர காலம் கருதி நான் ஒருவருடைய பேரை சொல்லாமல் நான் ஷார்ட்டாக நான் சொல்லி முடிச்சுக்கிறேன், ஏன்னா நேரம் ஆயிடுச்சு. ஆகையால் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் புதிய உறுப்பினர்களாக இங்கு தங்களை இணைத்துக் கொண்டு சேவை செய்ய வந்துள்ள எங்களுடைய புதிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஒட்டுமொத்தமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்துள்ள ஆர்சிஸ், ஏஜிஸ் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அனைத்து மதுரையினுடைய அனைத்து கிளப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் அனைத்து ரொட்டேரியன்களுக்கும் மனமார்ந்த நன்றியை ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களும் பத்மஸ்ரீ போன்ற பெரிய விருதுகளை பெற்று உலகளாவிய புகழையும் அறிமுகத்தையும் பெற்றிருந்தாலும் கூட எளியவர் நம்முடைய நெல்லைபாலு ராமகிருஷ்ணன் அவர்கள் அமர் சேவா சங்கத்தினுடைய தலைவராக நம்முடைய தமிழ்நாடு தகுதி பெற்றவர்களாக நம்முடைய ஜல்லிக்கட்டு ரோட்டரி சங்கம் தேர்ந்தெடுத்தது. இது என்னுடைய புரிதலை நான் பார்க்கிறேன். நம்முடைய இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றிருப்பவர்கள் இந்த தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அடிப்படையிலே தான் இவர்கள் வாழ்நாள் சாதனையாளர்களாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தேவைக்கும் ஆசைக்கும் என்ன உள்ள வேறுபாடு? இப்போது எனக்கு ஒரு வீடு வேணும், அது தேவையா ஆசையா எனக்கு தெரியவில்லை. எனக்கு ஒரு பைக் வேணும், அது தேவையா ஆசையா என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு ஒரு வசதியான பங்களா வேண்டும். இப்படி பல்வேறு என்னுடைய எண்ண ஓட்டங்கள், இது தேவையா அல்லது இது ஆசையா என்று என்னால் பிரித்து பார்க்க முடியவில்லை. ஆகவே தேவை என்று நினைத்து ஆசையிலே விழுந்து விடுகிற காரணத்தினாலே துன்பம் என்னை கவ்விக்கொள்கிறது. இப்போது சொக்கலிங்கம் போன்ற தேர்வு பெற்றிருக்கிற நம்முடைய வழக்கறிஞர்கள்லாம் இருக்கிறார்கள். ஆகவே இந்த வாழ்நாள் சாதனையாளர் விருதை பெற்றிருக்கிற ஐயாக்கள் நம்முடைய மாண்புமிகாக பெருமைக்கும் பேருக்கும் பெற்றிருக்கிறவர்கள் இந்த தேவையை முழுமையாக புரிந்திருக்கிறார்கள். கல்வி தேவை, உணவு தேவை, இருப்பிடம் தேவை, உடை தேவை, மருத்துவம் தேவை, சுகாதாரம் தேவை. சோ இந்த தேவையை அளவோடு அவர்கள் கண்டறிந்த காரணத்தினால்தான் ஆசையிலிருந்து விடுபட்டு மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு நிலையிலே அவர்கள் உயர்ந்திருக்கின்றார்கள். வந்து விடுகிறார் தொகுத்து வழங்குவதற்கு நெல்லை பாலு இங்கிருந்து டைரக்ஷன் கொடுத்து கொண்டே இருக்கிறார் எங்கள் சோமசுந்தரம் அவர்களுக்கும். ஆகவே இந்த ஒரு எளிய விழாவை இவ்வளவு ஒரு குடும்ப விழாவாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் நான் சிந்தித்து